அதுவே அது பெரிய தனி போராட்டம்னு வச்சுக்கலாம். பட் அந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே அந்த கடைசி லெக்கு தான் வந்து இங்கே இருக்கிற பிரச்சனை. அஹ் ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனையை இப்போ ஒரு பெரிய மலை போல பிரச்சனையை வந்து பயங்கர பனி போல விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியாக டிஸ்ரெகார்ட் பண்ணியிருக்கப்படும். ஆஹ் இது என்னப்பா யா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது. பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதை அண்ட் இந்த படத்தை வந்து சரியான வி விதத்தில் எங்களை கைட் பண்ண ஆஹ், அஹ் சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு, அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த, ஆஹ் ரொம்ப ஆஹ் ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆஹ் சிட்டுக்கும், அப்புறம் இந்த படத்தினுடைய ஆஹ் இந்த படத்தை ஆஹ் ஆஹ் திரையரங்க உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும், அப்புறம் அது எல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி. ஏன்னா மீண்டும் ஒரு முறை ஆஹ் எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக் கொள்வது தான், ஓஹோ ஓகே. ஏன்னா ஆஹ் ஒ- ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்டென்ட்டை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது எடுத்துகிட்டு போய் ஷோகேஸ் பண்ணுறதுக்கு. அப் ஆனால் அப்ப அது மட்டுமே போதும். ஆஹ் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னென்னா, நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொருட்செலவில் கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட்டு தான், ஆஹ் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான். பட் ஆனால் ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து ஆஹ் அ- அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் அது இவன் இந்த க இந்த சின்ன க கதைக்கு நான் எதுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலையுமே அவங்க கேட்கல, எந்த கேள்வியுமே கேட்கல. இப்போ இந்த டீம் உங்களால் இந்த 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 ரெண்டரை மணி நேரத்தில் என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. எங்கள் டைரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்கிறதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசாக எதுவும் இல்லை. ஆனால் நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியது இருக்குது. Thank you so much. நன்றி.